ValaiTamil நடத்தி கொண்டிருக்கும் இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். தொடர்ந்து இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சிக்கு குழந்தைகள் கேட்க வந்துட்டு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நாளைக்கு மிக முக்கியமான நாள். அந்த நாளை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசிட்டு நம்ம இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். பொதுவாகவே நம்முடைய சமூகம் பெண்வழி சமூகமாக இருந்தது. ஆதி காலத்துல காடுகளில் வாழ்ந்த காலத்துல பெண்வழி சமூகமாக இருந்து அதன் பிறகு இன்றைக்கு ஆண்வழி சமூகமாக மாறி இருக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்து எப்படி மாறுச்சு அப்படிங்கறதெல்லாம் தாண்டி எப்படி இந்த பெண்வழி சமூகமா இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான நிறைய புத்தகங்கள்ல அதற்கான தரவுகள் கொடுத்திருக்காங்க. அதுல வாழ்க முதல் கங்கை வரை அப்படிங்கிற புத்தகத்துல கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து ஆதி காலத்துல ஒரு குழுவையே வழிநடத்தும் ஒரு தன்மையோட இருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து பறவைகள்லயும் சரி விலங்குகள்ல எந்த உயிரினத்துல எடுத்துட்டாலும் பெண்கள் தான் ஒரு தலைமை வகிக்கும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில மனிதர்களும் அப்படிதான் இருந்திருக்காங்க. ஆதி காலத்துல பெண்வழி சமூகமாக இருந்து ஒரு வேட்டைக்கு கிளம்பணும் அப்படின்னாலும் ஒரு பெண் தான் தலைமை தாங்கி அந்த குழுவை வழி நடத்திட்டு போவாங்க. அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் படிப்படியாக மாறி மாறி இன்றைக்கு ஆண்வழி சமூகமாக மாறி இருக்கிறது. அப்போ இந்த பெண்வழி சமூகமாக இருந்தப்போ ஏன் வந்து அப்படி பெண்வழி சமூகமாக இருந்துச்சு, பெண்ணை தான் ஒரு முதன்மையான ஒரு தலைமை இடத்துக்கு வைத்து கொண்டாடினாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு குழுவுக்கும் ஆட்கள் நிறைய தேவைப்பட்டாங்க. ஏன்னா வேட்டையாட போகணும்னா ஆட்கள் நிறைய தேவை. ஏன்னா புலி சிங்கத்தெல்லாம் வேட்டையாடும் போது, ஏதோ ஒரு பெரிய மிருகங்களை வேட்டையாடும் பொழுது அவங்க அந்த மிருகங்கள் வந்து அடிச்சு கொன்று அந்த கூட்டத்துல ஆட்கள் குறைஞ்சிரு குழுவுல. அது ஒரு காரணமாக இருந்துச்சு. சோ அதுக்கு வந்து குழந்தைகள் நிறைய ஆட்கள் தேவை. அந்த ஆட்கள் வந்து எப்படி வர்றாங்க அப்படின்னா, குழந்தைகள் யார் பெற்று தராங்கன்னா பெண்கள் தான் பெற்று தராங்க. ஐயோ, ஒரு உயிரையே பெற்று கொடுக்குறாளே இவ, அப்ப இவ எவ்வளவு பெரிய ஒரு கடவுளுக்கு சமமானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் ரேஞ்சில ஒரு பெண்ணை வச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு குழுவுக்கு ஒரு புதிய உயிரை பெற்று கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த காலகட்டத்துல மாறுச்சு அப்படின்னா, அந்த காலகட்டங்கள்ல குழு குழுவா வாழ்ந்தப்ப குடும்பம் அப்படிங்கிற அமைப்பு உருவாகல. அப்படி உருவாகாததுக்கு முன்னாடி அந்த குழந்தை பெத்து கொடுக்குறாங்க அப்படின்னு மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. அது யாரால வருது அப்படிங்கிறதுக்கு ஆண்கள் அப்படிங்கிறது ஆண்களுக்கு தெரியவே இல்லை. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த குழந்தையே தங்களால் தான் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இதன் பின்னாடிதான் ஒரு குழுவாக இருந்தவங்க தன்னாலதான் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயும் கொஞ்சம் ஆதிக்க மனப்பான்மை வருது, தன்னாலதானே வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. தான் சம்பாதித்தது, தான் திறமையான ஒருவனா இருக்கும் பொழுது அவருடைய எல்லாமே அவருடைய குடும்பத்திற்கே வரணும்னு சொல்லிட்டு அந்த குடும்பங்கிற அமைப்பு உருவானதே ஆண்களாலதான். இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, ஒரு கூட்டு குடும்பமா இருக்கிறத பிரிச்சு பெண்கள் கூட்டிட்டு போயிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எல்லாம் இல்ல, ஒரு குழுவா பெரிய குழுவா இருந்ததையே ஒரு தனி குடும்பமாக அமைப்பாக ஒரு தனி இடத்துக்கு அழைச்சிட்டு வந்தது ஆண்கள் தான் அப்படின்னு சொல்லணும். சோ இப்படி இருந்தது படிப்படியா மாறி பாரி பெண்களுக்கான சட்டத்திட்டங்கள் அதிகரிச்சுட்டே வந்தது. பெண்களுக்கான விஷயம் அதிகரிச்சுட்டு வந்தது. ஒருவனுக்கு ஒருத்தி, கற்பு அப்படிங்கிற விஷயம் இதெல்லாம் அப்போ உள்ள வர ஆரம்பிச்சது. அப்போ இந்த காலகட்டத்துல பெண்கள் வந்து ஏராளமான இடங்கள்ல வஞ்சிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆமா, அவங்களுக்கு தோல் சீலை போராட்டம் அப்படின்னு ஒண்ணு நடந்தது. ஏன் என்ன அப்படின்னா, பெண்கள் இந்த இடுப்புக்கு மேல உடை அணியணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வரி கட்டணும், அதற்கு பெயர் முளைவரி. சோ அந்த இடத்துல இருந்து அதுக்கப்புறம் குழந்தை திருமணம் அப்படின்னு, குழந்தை திருமணம் அப்படின்னா இப்ப பாரதியாருக்கு நடந்ததும் குழந்தை திருமணம் தான். அவருக்கு செல்லம்மாளுக்கு 7 வயசு 9 வயசு, பாரதியாருக்கு 10 11 வயசு. சோ இவங்களோட அப்ப நடந்ததெல்லாம் குழந்தை திருமணம் தான். அதை பாரதியாரே பிற்காலத்துல எதிர்த்தார் அப்படிங்கிறது இருக்கு. சோ அதை தாண்டி 10 வயசு குழந்தைக்கு 60 வயசுக்காரங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இப்படி குழந்தை திருமணம் இருந்துச்சு. தேவதாசி முறை இருந்துச்சு. அப்புறம் பெண்களுக்கு பிறப்புறுப்பில் போடும் தையல் அப்படின்னு ஒரு முறை இருந்துச்சு. இப்படி பெண்கள் வந்து காலகாலமாக வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு அந்த அந்த காடுகள்ல வாழ்ந்த காலத்துக்கு அப்புறம் வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது எல்லாமே எதிர்க்கணும், எதிர்த்தாரு. யார் எதிர்த்தாரு அப்படின்னா பெரியார் எதிர்த்தார். ரொம்ப பெருமையா ரொம்ப ப்ரௌடா சொல்றேன், எங் மண்ணின் மைந்தன் பெரியார் எதிர்த்தார் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போனாலும். ஆமா, இதையெல்லாம் எதிர்க்கும் போதுதான் இப்படியே காலம் காலமாக வாழ்ந்த மனிதர்கள், பெண்களை அடிமைப்படுத்திக்கிட்டு இருந்தவங்க, ஒரு மனுஷ பெண்களுக்கு Support பண்ணும்போது அவங்களால ஏத்துக்க முடியல. அவர் மீது எவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் பெண்களுக்காகவும் அடித்தட்டு மக்களுக்காகவும் கீழ் ஜாதின்னு சொல்லி அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் போராடினார். இன்னைக்கு அப்படியான ஒரு மனுஷன் வரலைன்னா இவ்வளவு பெண்கள் வெளியில வந்து இவ்வளவு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். நம்ம எவ்வளவோ விஷயத்துல வளர்ந்ததுனாலும் கூட பெண்களுக்கு சம உரிமை அப்படிங்கிற விஷயத்துல பெரியார் மிக முக்கியமான ஒரு மனிதராக இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் கையில் இருக்கும் கரண்டி எடுத்து விட்டு புத்தகங்களை கொடுங்கள் அப்படின்னு சொன்னாரு. அவருடைய பிறந்த நாளான செப்டம்பர் 17 சமூக நீதி நாளாக கொண்டாடப்படுகிறது நாளைக்கு. இவர் வந்து 1879 இந்த செப்டம்பர் 17 தான் பிறந்தாரு. 1973 டிசம்பர் 24 அவர் இறந்து போறாரு. இறக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் மேடையில் பேருரை ஆற்றி விட்டு வந்தார் அப்படின்னு சொல்லணும். மூத்திர பைய கையில தூக்கிட்டே தெரு தெருவா வீதி வீதியா ஊர் ஊரா அலைஞ்சு மிகப்பெரிய உரைகள் ஆற்றினாரு, மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் போது எவ்வளவோ விமர்சனங்கள் அவர் மேல வைக்கப்பட்டாலும் அதையெல்லாம் தாண்டி அவருடைய போராட்டம் என்பது மிக கடுமையான போராட்டம். பெண்களுக்காகவும் அடித்தட்டு மக்களுக்காகவும் கீழ் ஜாதி அப்படின்னு சொல்லப்படுற மக்களுக்காகவும் நிறைய போராட்டங்களை நடத்தினாரு. இன்றைக்கு இந்த இடத்துல நான் உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னாலும் அதற்கு மிக முக்கியமான காரணம் பெரியார் அப்படின்னு என்னைக்குமே நான் சொல்லுவேன். ரொம்ப பெருமையா சொல்லிக்குவேன். எங்க போனாலும் விமர்சனங்களுக்கு யாருமே என்ன சொல்றது அப்பாற்பட்டவர் அப்படின்னு தான் அவரை சொல்லணும். விமர்சனங்கள் எல்லாருக்குமான விமர்சனங்கள் வந்துட்டுதான் இருக்கும் என்னைக்குமே. அந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் கடந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பெரியார் அப்படின்னு தான் சொல்லணும்.
உங்களுக்கு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை ஏத்துக்க வேண்டாங்க, அது நானே சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மானமும் சுயமரியாதை தானே ஒரு மனிதனுக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அப்படிப்பட்டவருடைய பிறந்த நாள் சமூக நீதி நாளாக கொண்டாடப்படுகிறது. சோ பெரியாருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சரி, இப்போ கதைக்குள்ள போயிடலாம். நம்ம நிறைய கதைகள் கேட்டிருப்போம். இன்னைக்கு நான் சொல்ல போற கதை ஒரு ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப ரசிச்சு சொன்ன கதைகள் ஒண்ணு, ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப சமீபமா அதிகமா சொல்றது இல்ல. ஒரு வீட்டுல கீதான்னு ஒரு குட்டி பொண்ணு இருந்தா. அந்த கீதா என்ன பண்ணுவா அப்படின்னா, எது சொன்னாலும் அடிக்கடி மறந்து போயிருவான். இவளுக்கு மறக்கிறதே வேலையா இருக்குது, எப்ப பார்த்தாலும் எந்த வேலை சொன்னாலும் மறந்துடுவா. ஒரு நாள் அவங்க அம்மா வந்து கடைக்கு போனாங்க. கடைக்கு போறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு, எனக்கு கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது, சப்போஸ் மழை வந்துருச்சுன்னா நீ இங்க இருக்கிற துணியெல்லாம் எடுத்து உள்ள போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரிம்மா நான் உள்ள போட்டுறமா அப்படின்னு சொன்னா. ஆனா கீதா உள்ள போய் டிராயிங் எல்லாம் வரைஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறா. அந்த மழை வர்றதே அவளுக்கு மறந்து போச்சு, அம்மா சொன்னதே மறந்து போச்சு. மழை வந்து துணியெல்லாம் நனைஞ்சிருச்சு. அம்மா கடையில இருந்து வர்றாங்க. மழையெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு அம்மா கடையில இருந்து வராங்க. எப்படி இருந்தாலும் கீதா துணியெல்லாம் எடுத்து போட்டிருப்பா, நம்ம 2-3 தடவை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரும்போது கீதா கீதா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டே வராங்க. கூப்பிட்டே வந்த உடனே உள்ள வந்தோடனே, ஐயோ அம்மா வேற துணி எடுத்து போட சொன்னாங்களே மறந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஓடி குதிச்சு வந்தா. ரொம்ப மழை கீதா, ஏதாவது ஒரு டவல் எடா துணியை துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடும் போது, இப்பதானே எடுத்துட்டு வந்து போட்டிருப்பேன் வெளியில இருந்து, அந்த டவல் ஒண்ணு எடு. வெளியிலயாமா? அம்மா அம்மா சாரிமா மறந்துட்டேம்மா, துணி எடுத்து போடுறதுக்கு மறந்துட்டேம்மா சாரிமா. என்ன கீதா நீ இப்படி பண்ற, நான் பாட்டிட்டையாவது சொல்லிட்டு போயிருப்பேன், என்ன நீ ஞாபகத்திலே வச்சுக்க மாட்டே, இன்னும் நீ மாறவே இல்லையா அப்படின்னு சொல்லி அம்மா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. சாரிமா இனிமேல் நான் ஞாபகம் வச்சுக்கிறேம்மா சாரிமா அப்படின்னு சொல்லி கீதா ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. சரி சரி அழுகாத, இனிமேல் ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா உள்ள வேலைக்காக போயிடுறாங்க. இனிமேல் என்ன சொன்னாலும் நம்ம ஞாபகத்துல வச்சு டக்குன்னு பண்ணிடணும், அம்மாட்ட நல்ல பேர் வாங்கிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு யோசிச்சு அடுத்தது எப்ப வேலை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்கிறான். அந்த நேரம் பார்த்து அவங்க அப்பா உள்ள வீட்டுக்குள்ள இருந்து ஆபீஸ்ல இருந்து வராங்க. வந்த உடனே அவ பேக்கை கொடுத்து கொண்டு போய் வைக்க சொல்றாங்க. கொண்டு போய் வச்சுட்டான். கொண்டு போய் வச்சோடனே அப்பா வந்து, நாளைக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, இது வேற சாயந்தர நேரமா இருக்குது, மழை வந்து இப்பதான் நின்று இருக்குது, எனக்கு இந்த துணியெல்லாம் வேற அயன் பண்ண கொடுத்தது வாங்கிட்டு வர முடியாது போல இருக்கு, நான் தான் அயன் பண்ண போல இருக்கு, எதுக்கு அயன் பண்ணி வச்சிடறேன், சரி ஒரு நிமிஷம் நீ வந்து என் பக்கத்துல இரா கீதா, ஏதாவது முக்கியமான கால் வந்துச்சுன்னா என்ன பேச வேண்டி இருக்கும், அப்ப நீ இதை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு கீதா பக்கத்துல கூப்பிட்டு நிக்க வச்சுக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு கீதா பக்கத்துலயே நின்னுட்டு இருக்கான். ஆபீஸ்ல இருந்து கால் வரும், அவர் வேற ஆபீசர் கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனோட அப்பா இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து அயன் பண்றதை எடுத்து நாளைக்கு வேற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் இருக்கு சோ அப்படின்னு சொல்லிட்டு அயன் பண்ணிக்கிட்டே என்னவோ பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இவ பாட்டுக்கு நின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறா. அப்போ ரொம்ப போர் அடிக்குதுப்பா, உங்களுக்கு தான் கால் வலியா, நான் கிளம்புறேன்ப்பா கிளம்புறேன்ப்பா, சரி சரி போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அவ குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டான். ஓடி போய் கொஞ்ச நேரத்துல ஒரு போன் வருது. போன் வந்தோடனே, கீதா இங்க வாவே, நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட் பாரு கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போய் கால் எடுத்துட்டு, பாரு இந்த ஒரே ஒரு காலர் கிட்ட மட்டும்தான் அயன் பண்ணிட்டு தூக்கி வச்சுட்டு நீ மடிச்சு வச்சிரு, நான் இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் எடுக்கிறதுக்காக அப்பா போயிட்டாரு. போயிட்டு போன் பேசிட்டு இருக்கிறாரு. போன் பேசிட்டு இருக்கும்போது இவ இது ஒரே ஒண்ணு தானே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா அப்படின்னு அயன் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த நேரம் பார்த்து ஜன்னலுக்கு அந்த பக்கம் வெளியில மாம்பழம் மாம்பழம், குண்டு குண்டு மாம்பழம், மஞ்ச கலரு மாம்பழம், தித்திக்கும் மாம்பழம், சேலத்து மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழம் வித்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்தோன்னே அப்படியே மாம்பழம் சாப்பிடலாம் போல இருக்குதே, ஐயோ மாம்பழம் எப்படி ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ யோசனை பண்றான். அந்த நேரம் பார்த்து அந்த மாம்பழத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே நின்னுகிட்டு இருக்கிறான். வெளியில ஓடி போயிடுறான். மாம்பழத்தை பார்த்து ஓடி போய் மாம்பழத்தை தாத்தாவை கூப்பிட்டு மாம்பழம் எல்லாம் வாங்கி மாம்பழத்தை கடிச்சு அப்படியே சாப்பிட்டு இருக்கிறான். அப்ப பார்த்தா திடீர்னு ஒரு வாசனை வீட்டுக்குள்ள வரும்போது, ஐயோ என்ன வாசனை வருதே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சமையல் ரூம்ல இருந்து வந்துட்டாங்க. பாட்டி புக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்க க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க, வந்துட்டாங்க. எல்லாரும் அப்பா ரூம் கிட்ட நின்னுட்டு இருக்கிறாங்க. அங்க போய் பார்த்தா அவ வச்சுட்டு போன அந்த சட்டை அயன் பண்றதா அப்படியே வச்சுட்டு போயிட்டா. நேரா வச்சுட்டு போகாம ட்ரெஸ் எல்லாம் கருகி போச்சு. அவங்க அப்பாவுக்கு செம்ம கோவம். என்ன கீதா, ஒரு வேலை சொன்னா சரியா நீ செய்ய மாட்டியா, என்ன இப்படி இருக்க, நீ எப்ப பார்த்தாலும் மறதியா இருக்க, நீ எப்பதான் திருந்த போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சத்தம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. சாரிப்பா மாம்பழம் பத்தியா என்ன கையில எல்லாம் உலுக்கிட்டு அசிங்கமா போ உள்ள போ நீ முதல்ல ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொன்னே ரொம்ப சோகமா சாரிப்பா இனிமேல் இப்படி செய்ய மாட்டோம்ப்பா, மறக்க மாட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டான். சரி இப்படியே மறந்துட்டு இருக்கிறாளே இவளை என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க தாத்தா அடுத்த நாள் கூப்பிடுறாரு. பத்தியா நீ இப்படி மறைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, பத்தியா தேவையில்லாத திட்டு வாங்குற, இனிமேலு மறக்காம எது சொன்னாலும் சரியா செஞ்சிடணும் சரியா, இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு வேலை சொல்றேன் சரியா செய்வியா அப்படின்னு. சொல்லுங்க தாத்தா செய்வேன். எனக்கு மாத்திரை தீந்து போச்சு, பிரஷர் மாத்திரை, இதை வாங்கிட்டு வந்தாதான் இன்னைக்கு நைட் போடணும். நான் அப்பாட்ட போன் பண்ணி சொல்லவா இல்ல நீ போய் வாங்கிட்டு வந்துறியா, நல்ல பேர் வாங்கணும்ல. ஆமா தாத்தா நான் நல்ல பேர் வாங்கணும் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா கொடுங்க தாத்தா, நான் போய் வாங்கிட்டு வரேன் தாத்தா, வாங்கிட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொன்னாலையும் சரி நான் பணம் கொடுக்குறேன், ஒரு 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும், நீ வேணா வரும்போது ஏதாவது கடையில சாக்லேட்டோ பிஸ்கெட்டோ ஏதோ ஒண்ணு வாங்கிக்கோ சரியா. சரி தாத்தா நான் போயிட்டு வரேன் தாத்தா. கடை வந்து 6 மணிக்கு சாத்திடுவாங்க, பாரு மணி 5:30 ஆச்சு, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது, போனது டக்குன்னு வாங்கிட்டு வந்துடணும் சரியா, எங்கேயும் பராக்கு பார்த்துட்டு நிக்க கூடாது. சரி தாத்தா நான் நிக்க மாட்டேன் தாத்தா, கொடுங்க தாத்தா, இன்னைக்கு குட் கேர்ள் அப்படின்னு பேர் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு காசையும் மருந்து சீட்டி வாங்கிட்டு வேக வேகமா ஓடுறா கடைவீதிக்கு. அங்க போற வழியில ஒரு பெரிய ஸ்வீட் ஸ்டால். அது பார்த்தோன்னே உள்ள லட்டு, மைசூர் பாகு, ஜோன் பப்படி, குலோப் ஜாமுன், ரசகுல்லா அப்படி நிறைய ஐட்டம் லைனா வச்சிருக்காங்க அந்த கடையில. இவ அப்படியே கண்ணாடி போட்ட கடை, அந்த கண்ணாடிக்கு வெளியில நின்று எல்லாத்தையும் பாக்குறான். அவளுக்கு ரசகுல்லானா அப்படி பிடிக்கும். அப்படியே நாக்குல எச்ச ஊற ஊற ரசகுல்லாவை சாப்பிடலாம் போல இருக்கே, சாப்பிடலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கும்போது உள்ள இருந்து ரசகுல்லா அவளை கூப்பிடுற மாதிரியே இருக்குது. ஏ வா வந்து என்னை எடுத்து சாப்பிட அப்படின்னு சொல்லி ரசகுல்லா ஒரு பக்கம், ஒரு பக்கம் குலோப் ஜாமுன், ஏ என்ன வந்து எடுத்து சாப்பிட, இந்த பக்கம் திரும்பினா லட்டு, ஏ என்ன வந்து எடுத்து சாப்பிட அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி எல்லா ஸ்வீட்டும் இவளை கூப்பிடுது.
ஐயோ ஸ்வீட் எல்லாம் கூப்பிட்டு தாத்தா வேற 2 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு, அதுல போய் ஒரு ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மணிய பாக்குறா. ஐயோ 5:45, 5:45 ஆச்சே, இன்னும் 1/4 மணி நேரம் இருக்கு, நம்ம உள்ள போனதே ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்துடலாம், அப்புறம் போய் தாத்தாவுக்கு மருந்து வாங்கிடலாம். ஏன்னா அந்த லட்டு எல்லாம் என்ன கூப்பிடுது பத்தியா, அப்புறம் கடையை பூட்டிட்டு போயிட்டாங்கன்னா லட்டு கடையா, அதனால போய் ஃபர்ஸ்ட் லட்டு வாங்கி சாப்பிடலாம், இல்ல இல்ல ரசகுல்லா வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா என்ன பண்றா, கடைக்குள்ள போறா. உள்ள போன உடனேயும் அங்க லட்டு மைசூர் பாக்கு எல்லாத்தையும் பாக்குற கடைக்காரர்கிட்ட போய் ஒரு ரசகுல்லா வாங்கிட்டு டேபிள வந்து உட்கார்ந்து வச்சுக்கிட்டான். பக்கத்துல பார்த்தா அவ ஃப்ரெண்டு உட்கார்ந்துருக்கா. ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆஹா நீ ஸ்வீட் சாப்பிட வந்தியாடி? ஆமாண்டி நானும் ஸ்வீட் சாப்பிட வந்தேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு சாப்பிட்டே இருக்கிறாங்க. ஐயோ சூப்பரா இருக்குடி, சரி இன்னொன்னு ஆர்டர் பண்ணலாமா அப்படின்னு சொன்ன உடனே என்கிட்ட காசு இல்லையே, எங்கிட்ட காசு இருக்கு ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதையும், ஆமா உன் கையில காசு வச்சிருக்கியே அப்படின்னு சொன்ன, ஆமா ஐயோ தாத்தாவுக்கு மருந்து வாங்குறதுக்கு வச்சிருந்த காசு, ஐயோ நான் இப்ப என்ன பண்ணுவேன், மணி எத்தனையாச்சு பார்த்தா மணி 7:15. ஐயோ கடை பூட்டி இருக்குமே, தாத்தா வேற மருந்து வாங்கிட்டு வர சொன்னாரு, இன்னைக்கு வேற பிரஷர் டேப்லெட் போடணும்னு சொன்னாரு, அப்பா வேற வீட்டுக்கு வந்திருப்பாரு, இப்ப என்ன பண்றது, கடை பூட்டிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வெளியில ஓடி வந்து பாக்குறா. பார்த்தா பக்கத்துல இருந்தா மருந்து கடை பூட்டிட்டாங்க. உங்களுக்கு என்ன பண்றேனே தெரியல, வீட்டுக்கு போனா வேற தாத்தா திட்டுவாரு. அப்படியே போறா, பம்பி பம்பி போறா. 7:30 ஆயிடுச்சு வீடு போகும்போது. அப்புறம் உள்ள மெதுவா காலடி எடுத்து வைக்கிறா. தாத்தா அப்படியே பேப்பர் படிச்சு இப்படி உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் மெதுவா போய் தாத்தாவை அப்படியே எட்டி பாக்குறா. பார்த்த உடனேயும் வந்துட்டியா கீதா? வந்துட்டேன் தாத்தா, வந்துட்டேன் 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 அப்படின்னு. என்ன மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டியா? தாத்தா வாங்கிட்டு என்ன வாங்கிட்டு வந்தியா வரலையா? இந்த வேலையாவது உருப்படியா செஞ்சியா? தாத்தா வாங்கிட்டு வரலாம் தான் தாத்தா போனேன். ஆமா அதுக்கு தானே போனேன், அதுக்கு தானே காசு கொடுத்து விட்டேன் தாத்தா, அதுக்கு தான் காசு கொடுத்து விட்டேங்க தாத்தா. அப்படியே நான் ஸ்வீட் கடை பக்கத்துல போனா அவங்க ஸ்வீட்ஸ் எல்லாம் வா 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 சாப்பிடுன்னு கூப்பிட்டு தாத்தா. அடப்பாவத்து, அப்புறம் என்ன பண்ண, எல்லா காசையும் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டே? இல்ல தாத்தா, நீங்க கொடுத்த 2 ரூபாய்க்கு தான் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டேன். அப்ப என் ஃப்ரெண்ட் அங்க வந்தாளா? ஓ அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ஜாலியா உட்காந்து திடீர்னு பார்த்தா டைம் ஆயிடுச்சு தாத்தா, அப்புறம் என்ன பண்றேன்னு தெரியல. அப்புறம் போய் பார்த்தா கடை பூட்டிடுச்சு தாத்தா, சாரி தாத்தா சாரி தாத்தா. ஐயோ உன் மறதிக்கு அளவே இல்லையா, என்னதான் நான் இப்ப பண்ணுவேன், எனக்கு முதல்ல தலைவலி அதிகமாயிட்டு இருக்குது, பிரஷர் அதிகமாயிருச்சு, என்னதான் பண்ண போறேன்னு தெரியல உன்னை வச்சுக்கிட்டு, ஐயோ எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, இப்ப இந்த இடத்த விட்டு வெளியில போ அப்படின்னு சொன்னோடனே வேக வேகமா உள்ள ஓடி போயிடுறான். அவளுக்கு ரொம்ப சோகமாயிருச்சு. ஐயோ நம்ம வேற இதையும் வாங்காத விட்டுட்டோமா, இனி அடுத்த வேலை சொன்னாவது கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறான். அப்புறம் அடுத்த நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க ஊர்ல இல்ல அவங்க ஸ்கூல்ல ஒரு பிக்னிக் கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில கூட்டு போயிட்டு சாயந்தரம் கூட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க.
அந்த பிக்னிக்கு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து ஏதாவது சாப்பிடறதுக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவளுக்குன்னா ரொம்ப ஆசையாயிருச்சு. ஏன்னா இவங்க அம்மா பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப சூப்பரா செய்வாங்களாம், அதனால பன்னீர் பட்டர் மசாலா நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னதையோ, ஏய் நீ ஏன் ஒரு ஞாபகம் மருதி கேசரி, உங்ககிட்ட சொன்னா எல்லாத்தையும் மறந்துடுவேன், எல்லாம் ஒண்ணு எடுத்துட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவ ஃப்ரெண்டு சொல்ற, இப்படி எல்லாம் சொல்லாதடி, நான் கண்டிப்பா கொண்டு வருவேன், அது சூப்பரா செய்வாங்க அம்மா, எங்க அம்மா சூப்பரா நான் கொண்டு வர போறேன், நீங்க யாரும் கிரேவி கொண்டு வர வேண்டாம், சப்பாத்தி மட்டும் கொண்டு வாங்கன்னு சொல்லி அவ ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல 5 பேர் இருக்கிறாங்க, 5 பேருக்கு சொல்லிடுறான். இல்ல இல்ல நான் கொண்டு வருவேன்டி, எங்க அம்மா தக்காளி தொக்கு சூப்பரா செய்வாங்க, ஆஹா நீங்க யாரும் கொண்டு வர வேண்டாம், சப்பாத்தி மட்டும் கொண்டு வாங்க, நான் வந்து கிரேவி சூப்பரா கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் சரி சரி இந்த தடவை நாங்க நம்புறோம், மறக்காம நீ எடுத்துட்டு வந்துடணும் சரியா, உன்னை நம்பிதான் கிரேவி கொண்டு வராங்க நாங்க 5 பேர் ஓகேவா அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா வீட்டுக்கு ஓடி போறான். ஓடு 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 ஓடுன்னு ஓடுறான். ஓடி போன உடனே ஜாலியா எல்லாருக்கிட்டையும் சொல்றான், நாளைக்கு நாங்க பிக்னிக் போக போறோமே, நாளைக்கு நாங்க பிக்னிக் போக போறோமே, ஜாலி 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 அப்படின்னதையும், ஓ அப்படியா பிக்னிக் போக போறீங்களா, ஆமா ஆமா, ஆனா ஒன்னே ஒண்ணு நீங்க ஒண்ணு செஞ்சு கொடுக்கணும் சாப்பிடுறதுக்கு அப்படின்னது என்ன அப்படின்னு அம்மா கேக்குறாங்க. கேட்கும்போது எனக்கு பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு கொடுக்க கொண்டு வரேன்னு சூப்பரா செய்வீங்களாமா, பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு கொடுத்துறீங்களா நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்காக? அப்படியா சரி நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் காலையில நேரத்துல எந்திரிச்சு நைட் எல்லாம் போய் அதுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில நேரத்துல எந்திரிச்சு 5 மணிக்கே எந்திரிச்சிடறாங்க. இவ்வளவு தூக்கமே வரல. எங்காவது பிக்னிக் போறேன்னா குழந்தைகளுக்கு தூக்கம் வருமா? ஸ்கூல்ல எக்ஸாம் எழுந்திரினா எந்திரிச்சுக்க மாட்டாங்க, காலைல ஸ்கூலுக்கு போகணும் எந்திரினா எந்திரிச்சுக்க மாட்டாங்க. ஆனா பிக்னிக் போகணும்னா மட்டும் என்ன பண்ணுவோம், நைட் எல்லாம் தூக்கம் வராது. ஐயோ ஃப்ரெண்ட்ஸோட அந்த சீட்ல உட்காரலாம், இந்த சீட்ல உட்காரலாம், அவங்க கூட கொஞ்சம் வேண்ட பொறப்பலாம், ஜாலியா அரட்டை அடிச்சுக்கலாம், அங்க போய் அவன் கையை பிடிச்சிட்டே சுத்தலாம் இப்படின்னு சொல்லி ஜாலியா யோசிச்சுட்டே இருப்போம். அதே மாதிரி கீதாவும் யோசிச்சுட்டே இருந்தா, எப்படா காலையில ஆகும்னு தூக்கமே வரல. 5 மணிக்கே எழுந்திரிச்சு அவளே குளிக்கிறா, அவளே ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆகுறா, எல்லாம் பண்ணிடுறா. அப்ப பார்த்தா அவங்க அம்மா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அன்னைக்கு கோவில விசேஷம், அதனால நான் செஞ்சுட்டேன் கீதா, 6 மணி ஆச்சு, நான் செஞ்சு முடிச்சுட்டேன், நீ போட்டு எடுத்துட்டு போய்க்க பத்திரமா, நான் பாரு அந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்க 5 பேத்துக்கு தனித்தனியா, நீ எடுத்துட்டு போய்க்கோ அப்படின்னு சொன்னோடனே சரிமா அப்படின்னு சொல்லிடுறா. அப்ப வெளியில போகும்போதுதான் அவங்க அம்மாவுக்கு ஞாபகத்துக்கு வருது, நல்லா செப்பல்லாம் போட்டுக்கிட்டு வெளியில போய் கேட்டு திறக்கும் போதுதான் ஞாபகம் வருது, உப்பு போட மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீதா அப்படின்னு கூப்பிட்ட உடனேயும் அப்பதான் காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்ணிட்டு இருந்தான் அவன் தம்பி. அவன் எட்டி பாக்குறான், கீதாவை கூப்பிடுறாம்மா அப்படின்னு சொன்ன உடனே ஆமா அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி வெளியில உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, வழக்கம் போல உட்கார்ந்து காலையில பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. 6 மணி ஆயிடுச்சுல, பேப்பர் வந்துருச்சு. தாத்தா அந்த பக்கம் நின்னுட்டு தோட்டத்துக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காரு. இந்த பக்கம் அப்பாவும் காலையில நேரத்துல போகணும்னு எந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சத்தம் கேக்குது அவங்க அம்மா கூப்பிடுறது. இவ வெளியில போய் என்னம்மா அப்படின்னு கேக்குறா. என்ன கீதா எல்லாமே பண்ண, கடைசியில உப்பு போட மறந்துட்டேன், ஒரு 5 ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டுறியா அப்படின்னதையும் எல்லாரும் கேட்டுறாங்க. ஆஹ் சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயும் இவ வந்து சொல்லி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பிக்னிக் போறதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்னு எடுத்து வச்சுட்டு இருக்கிறான். அந்த நேரம் பார்த்து பிரஷ் பண்ணிட்டு இருந்தா அவன் தம்பி, அக்கா எங்க போட போட்டாங்க, அக்கா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, சோம்பேறி தத்தி அக்கா, ஆமா மறந்துட்டாங்க, போய் உப்பு இல்லாம கொடுத்தா என்ன நடக்க போகும், ஐயோ பாவம், அதனால நம்ம என்ன பண்ணிடலாம், கொஞ்சம் உப்பு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரஷ் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு போய் அந்த குட்டி பையன் போய் என்ன பண்ணா அப்படின்னா, ஒரு அந்த 5 ஸ்பூன் உப்பு அளந்து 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 கலக்கி வச்சுட்டு வந்துடுறான். சாயந்தரம் வந்து அக்கா கேட்க போறாங்க, யாரு உப்பு போட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா அங்கிருந்து வந்துடுறான். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாட்டி யோசிக்கிறாங்க, இந்த பிள்ளை எங்க உப்பு போட போகுது, எல்லாத்தையும் மறந்துரு தத்தி புள்ள, அதனால நம்மளாவது உப்பு போட்டுடலாம், பாவம் அங்க போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கெட்ட பேர் வாங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா கண்ணாடி எடுத்து போட்டுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மெதுவா பாட்டி நடந்து போய் கிச்சன்ல போய் 1 2 3 4 5 அப்படின்னு ஒரு 5 ஸ்பூன் போட்டுறாங்க உப்பு. போட்டுட்டு வந்து உட்கார்ந்த உடனே, ஆஹா இன்னைக்கு சாயந்தரம் வந்து கேப்பா யாரு உப்பு போட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் தானே சொல்ல போறேன் அப்படின்னு பாட்டி ரொம்ப சந்தோஷமா உட்கார்ந்துருக்காங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க தோட்டத்துக்கு தண்ணி விட்டு இருந்த தாத்தா யோசிக்கிறாரு, இந்த புள்ள எங்க உப்பு போட போகுது, மறந்து போயிடறதான் போகுது, அதனால நம்மளாவது போய் உப்பு போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அந்த தண்ணி விடுறதெல்லாம் விட்டுட்டு போய் 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லி 5 ஸ்பூன் உப்பு போட்டாங்க. போட்டதையும் சாயந்தரம் வருவா, உப்பு யாரு போட்டதுன்னு கேட்பா, நான் தான் சொல்ல போறேன், ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா போயிட்டாரு. தாத்தா போட்டதையோ பாட்டி போட்டதையோ அந்த தம்பி போட்டதையோ யாருமே பார்க்கல. அவங்க அப்பா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாரா ஆபீஸ்க்கு போறதுக்காக. அவங்க அப்பா போய், இந்த பிள்ளை எங்க போய் அயன் பண்றப்ப எல்லாத்தையும் கறிக்கு வச்சுட்டு போன பிள்ளை, இவ எங்கத்த வந்து உப்பு போட போறா, நம்மளா அது போய் போடலாம்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் போய் என்ன பண்ணாரு, 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு 5 ஸ்பூன் போட்டார். மொத்தம் எவ்வளவு ஸ்பூன் ஆச்சு உப்பு? யாரும் நோட்டீஸ் பண்ணீங்களா? எவ்வளவு ஸ்பூன் ஆச்சு?
20.
எஸ், 20 ஸ்பூன்ஸ் உப்பு போட்டாச்சு. அப்போ எல்லாரும் போட்டு முடிச்சுட்டு அவங்க யாருக்குமே யார் போட்டதுன்னு தெரியல, நாம தான் போட்டோம் நாம தான் போட்டோம் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. இவ கிளம்பும் போது யோசிக்கிறா, அம்மா என்னவோ சொன்னாங்களே, ஆமா இல்ல அம்மா உப்பு போடணும்னு சொன்னாங்கல்ல, நம்ம பாரு இது கரெக்டா ஞாபகம் வச்சிருந்து இப்ப போய் 5 ஸ்பூன் உப்ப போட்டு அம்மா கிட்ட குட் கேர்ள்னு பேர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடி போய் 1 2 3 4 5 போட்டு நல்லா கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கி எல்லாத்தையும் 5 டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து போட்டு வச்சுட்டு அப்படியே பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா ஹாப்பியா ஓடுறா. எங்க போறா? வேன் வந்துருச்சு, வேனுக்கு ஓடி போறா. ஓடி போன உடனேயும் அவங்களுக்கு பிக்னிக் எல்லாம் காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு மத்தியானத்துக்கு மேல சாப்பிடுறதுக்காக உட்கார்றாங்க. ரொம்ப ஹாப்பியா எல்லாரும் சப்பாத்தி எடுத்து வச்சுட்டு பிளேட்டை வச்சுட்டு உட்கார்றாங்க. இவர் ரொம்ப ப்ரௌடா ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா, ஏ எங்க அம்மா எவ்வளவு சூப்பரா செய்வாங்க தெரியுமா, ஏ அதுதாண்டி எவ்வளவு தடவை நாங்க சாப்பிட்டுருக்கோம் தெரியும் தானே, வெயிடி முதல்ல, இன்னைக்கு இன்னும் ஸ்பெஷலா பட்டர் எல்லாம் நிறைய போட்டு செஞ்சிருக்காங்க, சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு. சரி சரி வெயிடி டாக்ல எச்ச ஊத்து வெயிடி வெயிடி அப்படின்னு சொன்ன உடனேயும் புதுசா அந்த கேங்ல ஒருத்தி அப்பதான் வந்திருந்தா, வேற ஊர்ல இருந்து. அவ வந்து, ஏ என்னடி எல்லாரும் இவ்ளோ பிகு பண்றீங்க, அவங்க அம்மா என்ன அவ்வளவு சூப்பராவே செய்வாங்க, எங்க அம்மா எவ்வளவு சூப்பரா செய்வாங்க தெரியுமா, ஏ நீ சாப்பிட்டு பாத்துட்டு சொல்லு முதல்ல, அப்படின்னு சொன்ன உடனேயும் சரி ஃபர்ஸ்ட் அவளுக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு மேல எடுத்து அப்படியே ரொம்ப அழகா அந்த ஒரு பன்னீரை மேல எடுத்து வச்சதையும் சப்பாத்தியோட சேர்ந்து எடுத்து, ஏய் என்னடி பண்ற நீ, துப்புற, எங்க அம்மா செஞ்சது நீ துப்புற, நீ ரொம்ப மோசம் அப்படின்னு சொன்ன உடனேயும், ஏய் சாப்பிட்டு பாருடி, ரொம்ப கசப்பா இருக்குது, ஃபுல்லா உப்பா இருக்குது, ஏய் பொய் சொல்ற நீ, எங்க அம்மா சூப்பரா செய்வாங்க, நீ பொய் சொல்ற, ஏய் நீ சாப்பிட்டு பாருடி அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற எடுத்து மெதுவா, ஏய் உங்க அம்மா சூப்பரா செய்வாங்க, நீ சும்மா சொல்லாத அப்படின்னு சொல்லி மெதுவா எடுத்து வாயில வச்சா, கீதா சாரி கீதா, ரொம்ப கசப்பா இருக்கு கீதா, என்னடி பண்ணி வச்சீங்க, குழம்பு இப்படி இருக்கு, ஏய் நீயும் பொய் சொல்றடி, நீயும் பொய் சொல்ற, நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியலையே, இப்போ இரு நானே சாப்பிட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ மெதுவா பிசைஞ்சு வாயில எடுத்து வைக்கிற, வச்சா உப்பா இருக்குது, ஐயோ இவ்வளவு உப்பா இருக்கே, என்ன பண்ண, யாரு உப்பு போட்டாங்கன்னே தெரியலையே அப்படின்னு அவளுக்கு செம்ம கோவம் ஆயிருச்சு. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட எல்லாம் கடையில வாங்கி சாப்பிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சம். என்னடி இவ்வளவு ஆசையா வந்து இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கோ செம்ம கோவம். சாயந்தரம் வீட்டுக்கு போறா, வீட்டுக்கு போறது வேகமா பேக் தூக்கி இங்க இருந்து அங்க சொயின்னு வீசுறா. ஏய் என்ன நீ, என்ன இப்படி வேலை பண்ற நீ அப்படின்னு தாத்தா கேக்குறாரு. எனக்கு ரொம்ப கோவம் வருது. எதுக்கு கோவம் வருது உனக்கு? யாரு உப்பு போட்டது அப்படின்னு சொல்லி கேக்குறா. உடனே அங்க உள்ள இருந்த குட்டி பையன் ஓடி வந்து, அக்கா நான் தான் அக்கா உப்பு போட்டேன், சூப்பர் அக்கா. என்ன நீ உப்பு போட்டியா? அப்புறம் உள்ள இருந்து அப்பா வந்தாரு. ஏனக்கா நான் தான் உப்பு போட்டேன், நீங்களும் போட்டீங்களா? பாட்டி அந்த பக்கம் இருந்து பாட்டி ஓடி வந்து, அட தங்க குட்டி நான் தாண்டி உப்பு போட்டேன். என்னது நீங்களும் போட்டீங்களா? அப்புறம் அங்க இருந்து தாத்தா தோட்டத்துக்கு பின்னாடி இருந்து ஓடி வந்து, நான் தாண்டி தங்க உப்பு போட்டேன் அப்படின்னு. அடுத்த வந்து நீங்களும் போட்டீங்களா, ஐயோ அப்படின்னு சொல்லி தலைமையில கை வச்சுட்டு போடுறேன். என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. நானும் போட்டுட்டேன். என்னது நீயும் போட்டியா அப்படின்னா, அப்போ எவ்வளவு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, நல்லாவே இல்லாம போச்சு அப்படின்னு சொன்னதே அம்மா அங்க இருந்து வராங்க. வந்து இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு கேக்குறாங்க. யாரு காரணம்? நீங்க உப்பு போடாததுதான் காரணம், வேற யாருமே காரணம் இல்ல. அது கிடையாது, உன் வேலை நீ செஞ்சிருந்தீனா மத்தவங்க எல்லாம் உப்பு போட்டிருப்பாங்களா? நான் உங்ககிட்ட தான் உப்பு போட சொல்லிட்டு போனேன், அப்ப நீ தானே உப்பு போட்டிருக்கணும். நான் தான் போட்டேனே, நீதான் எந்த வேலையும் சரியா செய்யறது இல்லையே, அதனால அவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க, நீ எங்க செய்ய போற, நீ எங்க செய்ய போற, அவங்க உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக பண்ணாங்க. இப்ப என்ன பண்றது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஷேம் ஷேமா போச்சு அவங்க முன்னாடி. பரவாயில்ல, இந்த சண்டே அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வா, நான் சூப்பரா பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் செஞ்சு போடுறேன், இனிமேலு எதையும் மறக்க கூடாது சரியா? மறக்கவே மாட்டோமா அப்படின்னு சொன்னாங்களா. இதோட கதை முடிஞ்சு போச்சா. திரும்பவும் அடுத்த கதையோட பார்க்கலாம். ஓகே.
இன்னைக்கு யாராவது கதை சொல்றீங்களா? குட்டீஸ் யாராவது கதை சொல்றீங்களா? சொல்றீங்களா? ஏதாவது ஒரு கதை சொல்றீங்களா? ஓகே, அடுத்த வாரம் யாராவது ஒரு கதையோட வாங்க. நீங்க யாராவது கதை சொல்லுங்க, ஒரு குட்டி கதை, ஒரு 5 நிமிஷத்துல ஒரு குட்டி கதை, சரியா? இணைஞ்சிருந்த அத்தனை பேருக்கும் சூப்பரா இருந்துச்சா தங்கம்?
சூப்பரா இருந்துச்சு.
Thank you, love you. Okay, அடுத்த வாரம் கதைகளோட நம்ம பார்க்கலாம். குழந்தைங்க யாராவது கதை சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் ஒரு குட்டி கதையோட வாங்க, நீங்களும் கதை சொல்லலாம். ஒரு அருமையான வாய்ப்பு. மீண்டும் சமூக நீதி நாள் வாழ்த்துக்களோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.